யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளினுடைய ஒரு பெரும் புள்ளி ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்ல, இலங்கை பூரா இந்த போதைப் பொருள் தலை விரிச்சாடுது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு எக்கச்சக்கமான நடவடிக்கைகள் எடுத்தாலும் அரசாங்கமே திணறாங்க. அந்த அளவுக்கு மோசமான வலையமைப்பை இந்த போதைப் பொருள் குழுக்கள் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். யார் இந்த பெரும்புள்ளி, என்னென்று சிக்குனேரெண்டெல்லாம் தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முதல் நேற்றைய தினம் ஒரு 6 இளைஞர்கள் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த 6 இளைஞர்கள்ட்டையுமே ஐஸ்ன்ற போதைப் பொருள், இன்னும் மோசமான போதைப் பொருள் எல்லாம் வச்சிருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அதை பார்க்கும்போது கடும் கவலையா இருந்தது. தங்கச்சிமார்களே, தம்பிமார்களே, ஏன் அண்ணாமார்களாக இருந்தா கூட நிறைய பேர் இந்த போதைப் பொருள் என்ற பாதையில போறீங்க. கட்டாயம் அதுல நீங்க ஈடுபட்டா அதை கைவிடுங்க, உங்களோட வாழ்க்கையே சீரழிச்சிடும். நாங்களும் இந்த தேசத்துல, இந்த பூமியில, இந்த நாட்டுல இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகாம வாழ்றோம் தானே. ஏனம்மா அதெல்லாம் வேணாம். இந்த பெரும்புள்ளி யாருண்டா இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த இசாரா செவ்வந்தி. இந்த பெரும்புள்ளிட்ட கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட கிலோ கணக்கான கஞ்சா என்ற போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த நபர் உண்மையாகவே அரசாங்கத்துக்கு யாழ்ப்பாணத்துல போதைப் பொருளை கட்டுப்படுத்துறதுல ஒரு சின்ன வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். ஏனெண்டா இந்த நபர் தான் யாழ்ப்பாணத்துல அதிகமான கஞ்சா போதைப் பொருள் வாரதுக்கு கடத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு நபரா. யோசிச்சு பாருங்கள், பயம் இல்லாம எவ்வளவு அழகா செய்யறாங்கன்னு. இந்த நபர் என்னன்னு சிக்கினேர், இந்த நபர் யாருன்னு பார்க்க போனோம்டா எங்க தொடங்கி எங்க கொழுவி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த சங்கிலி கோர்வை எப்படி இருக்குன்னு கடும் கவனமாக இருங்க மக்களே. இந்த இசாரா செவ்வந்தியை உங்களுக்கு தெரியும். இசாரா செவ்வந்தியை கடும் கஷ்டப்பட்டு நேபாளம் நாட்டு வரைக்கும் போய் கைது செய்து கொண்டு வந்தாங்க. இந்த இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்துக்கு வந்தனால யாழ்ப்பாணத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் எக்கச்சக்கமானாக்கள் கைது செய்யப்படுறாங்க. யாழ்ப்பாணத்துக்கு வராம வேற ஏதாவது மாவட்டத்துக்கு போயிருந்தா இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ளுக்கு இருக்கிற இவங்க எல்லாமே உண்மையாகவே வெளிவந்திருக்கவே மாட்டாங்க. அப்ப இந்த இசாரா செவ்வந்தியை கைது செய்ததன் பிற்பாடு அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில இந்த போட், இந்த படகை ஓட்டி கொண்டு போன, யாழ்ப்பாணத்துல இருந்து இந்தியாவுக்கு படகை கடல் மூலம் ஓட்டி கொண்டு போன நபர் கைது செய்யப்பட்டார். அவரை விசாரிக்கும் போது, அவரும் யாழ்ப்பாணம் தான், அவரை விசாரிக்கும் போது அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில இன்னும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் தான் இந்த பெரும் புள்ளி. இவரோட வேலை என்னண்டா, இந்த இன்னொரு நாட்டில இருந்து இலங்கை நாட்டுக்கு, முக்கியமாக இவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு, யாழ்ப்பாணம் மாவட்டம் உள்ளுக்கு இந்த கஞ்சான்ற போதைப் பொருளை கடத்தி கொண்டு வர்றதுல முக்கியமான நபர். அது மட்டும் இல்ல, இலங்கை நாட்டில் ஏதாவது பாரிய குற்றங்கள், பாரிய மோசமான சம்பவங்கள் எல்லாம் செஞ்சா அவங்கள கச்சிதமாக யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு பெரிய ஒரு டேலண்டட்டான ஆளா. யோசிச்சு பாருங்க, எதுல டேலண்டட் காட்டுறாங்கன்னு. இப்போ நாங்க யோசிக்கிறோம், இந்த மாதிரியான குழுக்களை பார்த்தோன்னே இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட குழுக்கள் இது உள்ளுக்கு. இப்போ நீங்க ஏதாவது பிசினஸ் பண்ணுனா ஒரு போட்டி ஒன்று வரந்தானே, பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், அதுக்கு அடுத்து கடை இருக்கும், இப்படி இப்படி ஒவ்வொரு கடைகள் இருக்கக்குள்ள அந்த கடையை விட உங்களோட கடை நல்ல பெருசா பிசினஸ் செய்யற அளவுக்கு பெருசா டெவலப் பண்ணணும்னு ஒரு போட்டி இருக்கும். அதே மாதிரிக்கு யாழ்ப்பாணத்து உள்ளுக்கு நிறைய குழுக்கள் அவங்க உள்ளுக்கு போட்டி இருக்காங்க. எப்படி போட்டிண்டா, இப்ப இந்த கஞ்சாண்டா கஞ்சான்றதை கடத்தி கொண்டு வர்றது ஒரு குழு, அதை விற்பனை செய்யறது இன்னொரு குழு. இந்த மாதிரிக்கு கஞ்சான்றது அது ஒரு தனிப்பட்ட குழு. இன்னொரு குழு எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து இதுல சம்பந்தப்பட மாட்டாங்க. அவங்க வந்து ஐஸ், வேற ட்ரக்ஸுகள் வந்து கடத்தி கொண்டு வர்றது அது ஒரு குழு, அதை விற்பனை செய்யறதுக்கு இன்னொரு குழு, அதை வாங்குறதுக்கு இன்னொரு குழு. இந்த மாதிரியான மோசம் மோசமான குழுக்கள் பார்த்தீங்கள் என்றால் இப்படி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கசிப்பு, இந்த மாதிரியான ஒவ்வொரு கிராமங்களையும் கசிப்பு விற்பாங்க, அப்படி ஒரு குழு இருக்குது. அது இல்லாம ரவுடிசம் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ரவுடிசம் பண்றதுக்கு வந்து அதுக்கு வேற தனி குழு. இந்த மாதிரிக்கு இப்படி நிறைய குழுக்கள் இருக்கு. இவங்களுக்குள்ள இந்த எல்லாமே குற்றவாளிகள் தான், குற்றம் தான். இவங்கள் இந்த ஒரு பிசினஸ், இந்த காணொளி பார்க்குற நீங்க செஞ்சா பிசினஸ்ல எப்படி ஒரு போட்டி வரும், அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு குழுக்களுக்கும் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அந்த மாதிரிக்கு பிஸ்னஸ் பண்ணி காசு உழைக்கிறதுலையும் ரவுடிசம் காட்டுறதுலையும் கெத்து காட்டுறதுலையும் இந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு போட்டி ஒன்று இருக்காம். அந்த போட்டியினுடைய வளர்ச்சி தான் பெரிய இந்த தேசத்தையே, இந்த நாட்டையே, இந்த மக்களையே சீரழிக்கக்கூடிய ஒரு போட்டியாக மாறி இருக்குன்னு சொல்றதை கேட்கும்போது எவ்வளவு பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் ஒரு சர்வ சாதாரண விஷயமா? உண்மையாகவே இதெல்லாம் கேட்டா எவ்வளோ ஒரு கவலை வருதுனே. இந்த நாடை சீரழிக்கிறதுக்கு, இந்த மக்களை சீரழிக்கிறதுக்கு, இந்த பாவமான செயலை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல தொழில் செய்து நல்ல செயல்கள் செய்து எவ்வளோ அழகா வாழலாம். ஆனா இந்த அரசாங்கத்துக்கு ஏன் சிரமமா இருக்கு? நீங்களும் யோசிச்சிருப்பீங்க, நானும் யோசிச்சிருக்கேன். அரசாங்கம்ன்றது சாதாரணமான ஆக்களா? அரசாங்கத்துக்கு கீழே ஆயிரக்கணக்கான ஆயுதம் ஏந்திய காவல்துறை இருக்குது, ராணுவம் இருக்குது, இன்னும் ஹை ஆஃபீஸர்ஸ், லெஜண்ட் என்று சொல்லப்படக்கூடிய எத்தனையோ ஆஃபீஸர்ஸ் மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனா புலனாய்வு இருக்குது, ஏன் இவங்களால முடியலண்டா? அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னென்றால், இப்போ ஒரு காவல்துறை இருக்குண்டா, அந்த காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கண்டா, அது உள்ளுக்கு ஒரு ரெண்டு மூன்று நரி கூட்டங்கள் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க என்றால், இந்த ஒரு நடவடிக்கைகள் இல்லாட்டி ரவுண்ட் அப் பண்ண போறோம், யாரையாவது கைது பண்ண போறாங்க, எங்கேயாவது கசிப்பு, கஞ்சா, போதைப் பொருள், ஐஸ், டெப்லெட் இப்படி எல்லாம் இருக்கு, அங்க ரவுண்ட் அப் பண்ண போறாங்க, பிடிக்க போறாங்கடா, இவங்க இந்த குழு உள்ளுக்கு இருக்கிற இந்த இவங்க என்ன செய்வாங்கடா, இதுல ஒருத்தர் ரெண்டு பேர் நரி கூட்டம் அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடுவாங்க. இது வர போறாங்க, செய்ய போறாங்கடா, அங்க அவங்க அலர்ட் ஆயிருவாங்க, இவங்க போய் ஏமாந்து வரணும். இதை நான் சில நேரத்துக்கு நீங்கள் சும்மா சொல்றேன்னு நினைப்பீங்கன்றனால இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். எப்படின்னா, இந்த இசாரா செவ்வந்தி இருக்காங்க. இசாரா செவ்வந்தியை நேபாளம் நாட்டில் போய் பிடிச்சு கொண்டு வந்தாங்க. ஆனா அது பிடிச்சிருக்க முடியாது. எப்படி பிடிச்சாங்கள் என்றால், அது ரொஹான் ஒஸ்மலையோ ஒசால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆஃபீஸர் தானே வந்து கைது பண்ணினேர், அதை தலைமை தாங்கன ஆஃபீஸர். அவர் சொன்ன விஷயம் என்னென்றால், இந்த அவருக்குள்ளேயே இருக்கிற, அவரோடயே இருக்கிற அந்த மிக மிக அவரோட சீக்ரெட்டான ஆஃபீஸரை தவிர்த்து அவரோட ஒர்க் பண்ற நிறைய இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்மார்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, இப்படி இசாரா செவ்வந்தியோட ஒரு திட்டம் உண்டு, இந்த பிளான் ஒன்று வந்து செய்யறது தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சா இந்த விஷயம் லீக் ஆகிரும்ன்றனால அவர் எப்படி அவரோட ஒர்க் பண்ற போலீஸாக்களுக்கு நடிச்சிருக்கிறார் என்றால், அவருக்கு சுகம் இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கன நாளா சுகம் இல்லை, தோல் நோய் இருக்கிற மாதிரிக்கு, ஏலாம இருக்கின்ற மாதிரிக்கு, ஒவ்வொரு நாளும் சுகமில்லாத நபர் மாதிரிக்கு நடிச்சு அவர் நேபாளம் நாட்டுக்கு என்ன காரணத்தை நம்ப வச்சிருக்காரு தெரியுமா? அவரோட ஒர்க் பண்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு, அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு ஹெல்த், ஒரு தோல் சம்பந்தப்பட்ட ஒரு அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்ற சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக போறேன்ற அடிப்படையில தான் நம்ப வச்சு தான் இசாரா செவ்வந்தியை கைது செய்திருக்கிறாங்க. இல்லைண்டா கடைசி நேரத்துல கூட இசாரா செவ்வந்திக்கு கைது செய்ய போறாங்கன்ற விஷயம் தெரிய வந்துட்டான். ஆனா அவங்களால தப்ப முடியல. இல்லண்டா இசாரா செவ்வந்தி தப்பிச்சிருப்பாங்க, பாய் காட்டிட்டு டாட்டா காட்டிட்டு ஐரோப்பா நாட்டுக்கே போய் சேர்ந்திருப்பாங்க. இங்க இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற அந்த பெரும்புள்ளின்னு சொல்ற அந்த கஞ்சா போதைப் பொருள் கடத்துறாலும் சிக்கி இருக்க மாட்டாங்க, ஆக்களை கடத்துறாலும் சிக்கி இருக்க மாட்டாங்க, ஒருவரும் சிக்கி இருக்க மாட்டாங்க. இசாரா செவ்வந்தி என்ற ஒரு நபரை கச்சிதமாக கைது செய்த காரணத்தினால்தான் இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்துக்கு, முக்கியமாக இசாரா செவ்வந்திக்கு நன்றி சொல்லணும். ஏன் தெரியுமா? அவங்க யாழ்ப்பாணம் வந்த காரணத்தால தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ள இருக்கிற விஷயமெல்லாம் வெளியே வருது. எவ்வளவு பயங்கரமா இருக்கு. இதை நீங்க சாதாரணமான, எனக்கு இதோ ஒரு செய்தியாக கதைச்சிட்டே போறதுக்கு எனக்குண்டா விருப்பமே இல்லை. இல்லைண்டா நான் இந்த விஷயங்களை செய்ய மாட்டேன். செஞ்சா என்னைய பொறுத்த மட்டும் இந்த விஷயத்தை வந்து மக்கள் பார்க்குறீங்க, பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் என்றால் கட்டாயம் இளம் தம்பிமார்கள், இளம் தங்கச்சிமார்கள், ஏன் அண்ணாமார்களாக இருந்தா கூட இந்த போதைப் பொருள் இதுல வந்து விழுகிறீங்க. கட்டாயம் அது மிகப்பெரிய பாவம் மட்டுமில்லை, உங்களையும் சீரழிச்சு உங்களோட பிள்ளைகளையும் சீரழிச்சு உங்களுக்கு பிற்பாடு வரப்போற தலைமுறையினர், உங்களோட தேசம், உங்களோட மாவட்டம், உங்களோட மக்கள், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையுமே சீரழிச்சிரும். அதனால அதை கைவிட்டுருங்க. இன்றைக்கு நாங்களும் இந்த தேசத்துல, இந்த பூமியில இந்த போதைப் பொருளை பாவிக்காம, இதுக்கு அடிமையாகாம எங்களால வாழ முடியுது தானே. நல்ல அழகான முறையில நீங்க நல்ல மனிதர்களாக வாழணும் என்றெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க எந்த சமயமாக இருந்தாலும் உங்களோட சமயத்தை நம்புங்க, நல்ல சிந்தனைகளை சிந்தியுங்க. உங்களோட பெற்ற பெற்றோர்களுக்கு, அம்மா அப்பாக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அவங்களோட பெயர் கெட்டு போகாத வகையில மகிழ்ச்சியாக நல்ல செயல்களை செய்து நல்ல சிந்தனைகளை சிந்திச்சு ஒரு நல்ல மனிதர்களாக வாழலண்டாலும் பரவாயில்லை, நல்லா சிந்திச்சு ஒரு நல்ல செயல்களோட வாழ பழகுங்க. அதே போதுமம்மா. பெருசா ஒன்றும் சாதிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இந்த போதைப் பொருள் அற்ப சொற்ப ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தர்ற ஒரு சுகத்துக்காக யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல, இந்த பூமியில, இந்த மனிதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பரந்த உலகத்துல எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ சாதிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டு போட்டு இது போல பாவமான வாழ்க்கையில பாவமான செயல்களோட நாங்க பயணம் செய்தா அது ஒரு வாழ்க்கையா? உண்மையாகவே அது எவ்வளோ ஒரு மோசமான செயல். அதனால மிக மிக இந்த காணொளி பார்க்குற தங்கச்சிமார்கள், தம்பிமார்கள், அண்ணாமார்கள் எல்லாருமே, முக்கியமாக பெற்றோர்கள், இது ஒரு விளையாட்டாக எடுக்காதீங்க. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில், இது நான் சொல்றது யாழ்ப்பாணத்தில் நடந்ததால இதை நான் கதைக்கிறேன். ஆனால் இந்த காணொளி பார்க்குற எல்லா சொந்தங்களும் புரிஞ்சு கொள்ளணும். யாழ்ப்பாணத்தில், இது யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையுமே கைது செய்யப்படுறாங்க. யாழ்ப்பாணத்தில் நேற்று ஆறு இளைஞர்கள், பார்க்க அவ்வளோ கவலையா இருக்கு. சின்ன சின்ன வயசு இளைஞர்கள் பார்க்கவே அவர்களை எல்லாம் 18, 20 வயசுன்னு கூட சொல்ல இயலாது. பார்க்க அவ்வளோ இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த பொடியன் மாறி மாறி இருக்கிறாங்க. அவர்கள் போதைப் பொருளோட கைது செய்யப்படும் போது எங்க போய் இருக்கணும்? ஜெயிலுள்ளுக்கு இருக்கணும். அங்க வந்து டொய்லெட் உள்ளுக்கே தான் பக்கத்துல தூங்கணும். அங்க தர்ற சாப்பாடு, அந்த வாழ்க்கை, அந்த நரகம். அதனால இந்த அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி, அந்த அரசாங்கம் மூலம் ஜனாதிபதியை மக்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன் என்றால், மக்கள் அதாவது எதுண்டாலும் விவாதிப்போம், இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட இந்த நாட்டில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள் எல்லாம் விவாதிப்போம். ஆனா இந்த போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு விவாதத்துக்கு இடமே இல்லை. இதை ஒழிச்சு கட்டுறது மட்டும்தான் ஒரே ஒரு முடிவுன்னு சொல்லியிருக்கார். அதுக்கு இந்த நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களும் ஒன்றுபட்டா மட்டும்தான் இந்த போதைப் பொருளை ஒழிச்சு கட்டலாம். இல்லைண்டா இது முடியாதுன்னு ஜனாதிபதி ஏன் சொல்றேன்டா, அவ்வளவு மிக மிக நினைத்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய ஒரு கருப்பு அரசாங்கமாக இந்த தேசத்துள்ளுக்கு இது இருக்குது. அதனால இதை ஒரு 50 வீதமாவது இந்த நாட்டில் இந்த போதைப் பொருளை ஒழிக்கலண்டா, ஒழிச்சு கட்டலண்டா, உண்மையாகவே சும்மா ஒரு பெயருக்கு இது இலங்கை நாடு ஜனநாயக நாடுன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான பெயர் எப்படி தெரியுமா இருக்கு? என்ன பெயர் தெரியுமா? நரகம் நீங்க பார்க்கலண்டா, நரகம் தான் இந்த நாட்டினுடைய பெயராக இருக்கும். போதைப் பொருளை ஒழிச்சு கட்டுனா மட்டும்தான் இலங்கைன்ற நாடு என்று சந்தோஷமா சொல்லலாம். இல்லையெண்டா இந்த நாட்டினுடைய மறைமுக ஒரு உண்மையான பெயர் என்னென்றால் நரகம். நரகமான வாழ்க்கையை தான் இந்த தேசத்துல நிறைய இளைஞர்கள், நிறைய தங்கச்சிமார்கள், நிறைய பேர் போதைப் பொருளை பாவிச்சு ஒரு நரகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதை மீட்டெடுக்கணும் என்றால் எல்லாருமே ஒன்று சேரணும் என்று ஜனாதிபதியே சொல்லியிருக்கார். எதிர்காலத்துல இந்த போதைப் பொருள் ஒழிச்சு நல்ல சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான எல்லாருமே மூன்று நேரமும் சாப்பாட்டு கொண்டு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும் என்று கடவுளை வேண்டிக் கொள்றேன். நன்றி சொந்தங்களே, கவனமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க. நன்றி.